Om Sairam. என் அன்பு குழந்தையே, சீரடி சமாதியிலிருந்து நான் உனக்கு கூறுவது நிச்சயமாக நடக்கும். உதாசீனப்படுத்தாமல் கேள். இனி உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகும் என் செல்லமே. வாழ்க்கையில் எப்பவுமே இரண்டு வழிகள் இருக்கும். அதே போலத்தான் உன் பிரச்சனைகளுக்கான காரணங்களையும் அது வந்த வழிகளையும் நான் நன்கு அறிவேன். வந்த பிரச்சனைகள் நிச்சயம் உன் வாழ்வில் நிலையாக இருக்கப் போவதில்லை. அப்படி நிலையாக இல்லாத ஒரு விஷயத்திற்கு ஏன் உன் பொக்கிஷமான நேரத்தை வீணாக்குகிறாய்? உன் வாழ்வில் வரும் இடையூறும் சிக்கல்களும் இருந்த இடமே தெரியாமல் போகப் போகிறதல்லவா? உன் கண்ணீரும் கவலையும் காணாமல் போகிறது அதே போலத்தான். ஆனால் அவைகள் உன் மனதில் ஏற்படுத்திய ஆறுதல், பக்குவம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அனைத்தையும் உன்னிடமே விட்டு செல்லும். இவை அனைத்தும் உன் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக அமைகிறது. ஆகவே உன்னை உன் சாயப்பா வானுயரம் உயரச் செய்யப் போகிறேன். நான் ஒன்று கூறுகிறேன், கேள்கிறாயா? நிச்சயமாக அது உனக்கு நடக்கும். ஆம் செல்லமே, சீரடியிலிருந்து உன் சாயப்பா உன்னிடம் பேச வந்துள்ளேன். இதோ உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் வண்ணங்கள் ஆகப் போகிறது. அனைத்தும் உன் வசமாகும். நீ வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கான நேரம் இது. நீ வளமாகவும் நலமாகவும் வாழ்ந்து நல்லபடியாக முன்னேறுவாய். இதோ என் பிள்ளையின் வாழ்வில் கவலைகளுக்கே இடம் கிடையாது. ஆம் செல்லமே, இனி உன் வாழ்க்கையில் ஏக்கமும் கண்ணீரும் சிறிதும் இருக்காது. உன் துயரமெல்லாம் போக்கிவிட்டேன். என் செல்லப்பிள்ளை, சற்று பொறுமையாக இரு. நம்பிக்கையை மட்டும் இறுக பற்றிக்கொள். எல்லாம் நல்லதாகவே இருக்கும். இதுவரை நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் பொடி பொடியாக போகிறது. உன் வாழ்க்கையில் என்றைக்கு என்னை சாயப்பா என அழைத்து என்னையே சரணாகதி அடைந்து விட்டாயோ, அன்று முதலே உன்னை நான் என் செல்ல பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன். அதனால் என் பிள்ளையின் வாழ்வில் இப்படி எப்படி இருள் சூழ விட்டு விடுவேன்? பல கவலைகள் உன் மனதில் வைத்துக்கொண்டு வாடிப்போயிருக்கிறாய் என் செல்லமே. அவற்றையெல்லாம் தூக்கி எறி. உனக்கான பல்வேறு குழப்பங்கள் பதட்டங்கள் மத்தியில் போராடி வருகிறாய்தானே. உன் வாழ்க்கையில் இதுவரை நீ பயணித்த பாதையை உன் சாயப்பா பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட துன்பம் நிறைந்திருப்பது என்னால் நன்கு உணர முடிகிறது. என்னால் மட்டுமே தெரியும் என் பிள்ளையால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. கலங்காதே, என்றும் உன் நான் உன்னுடனே இருப்பேன். இதோ நீ படும் துன்பத்தை பார்த்து முதலில் கலங்குவது உன் சாயப்பாவாகத்தான் இருக்கும்.
உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயம் சரியான நியாயத்தை நான் வழங்குவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்கத்தான் வேண்டும். உன் சாயப்பா நான் இருக்கும்போது உனக்கேன் மனக்கவலை? பயப்படாதே. ஆம் செல்லமே, ஒரு நோயையும் உன்னை நெருங்க விட மாட்டேன். எப்போதும் என் செல்ல பிள்ளைக்கு துணையாகத்தான் நான் இருப்பேன். உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். இந்த சாய்பாபாவின் அயராத கண்காணிப்புடன் கூடிய பார்வை என்னை நேசிப்பவர்கள் மீது எப்போதும் இருக்கும். அதை நீ நன்கு அறிவாய்தானே என் செல்லமே. உன்னையும் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கும் பல நிகழ்வுகளை பார்த்து நீ பயந்து கொண்டிருக்கிறாய். உன் கண்முன்னே நடக்கும் நிகழ்வுகளை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் புலன்களுக்கே எட்டாத நிகழ்வுகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கப் போகும் மிகப்பெரிய ஆபத்தை பார்த்து நான் சும்மா இருக்க மாட்டேன். உன் ஆழ்மனது சொல்வது கூட உண்மைதான். பிறரது சூழ்ச்சிகளும் சதிகளும் உன்னை நெருங்கி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு முன்னால் உன் சாயப்பா என்ற சக்தி நின்று கொண்டுதான் இருக்கிறது. உன்னை தூணாலும் தூணானாலும் துரும்பானாலும் காற்றானாலும் கூட என்னை தாண்டியே உன்னை தீண்ட முடியும். ஆம் செல்லமே, ஐம்பெரும் பூதங்களையும் பக்குவப்படுத்தி உன்னிடம் அனுப்புபவன் நான். மனிதர்களால் பின்னப்படும் ஆபத்தினை நான் அனுமதிப்பேனா? எனவே மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு வரும் ஆபத்தை நீ உனக்கு உணரும் முன்னே அழித்து ஒழித்து விடுவேன். இதோ உன் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடப் போகிறேன். நான் இருக்கும்போது என் பிள்ளைக்கு எந்த ஆபத்தையும் நெருங்க விட மாட்டேன். இதோ நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இந்த சாயப்பாவை மனதார நினை. என் நாமத்தை உனக்கு பிரச்சனை என்ற போது கூறாமல் எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டு என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருந்தால் உனக்கான துன்பம் ஒரு துளி கூட உன்னை நெருங்காது. நீ கஷ்டப்படும் நேரம் மட்டும் என்னை ஓம் சாய்ராம் என்னை காப்பாற்று என்று சொல்லக்கூடாது. நீ நன்றாக இருக்கும் சமயத்தில் கூட என்னை நினைத்து சாயப்பா எனக்கு நன்றி கூறு. நீ எந்த நேரமும் கஷ்டப்படும் நேரம் மட்டும் என்னை நினைத்தால் உன் சாயப்பா வருவேன், உனக்கு காட்சி தருவேன். ஏனென்றால் நீ கஷ்டப்படும் தருவாயில் அந்த கர்ம பலன்களை கழிக்கின்றாய். அதே நேரத்தில் என் நாமத்தை கூறும்போது உனக்கான பல பிரச்சனைகள் எல்லாம் உன்னிடத்திலிருந்து விலகி ஓடிவிடும். இதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். ஆம் செல்லமே, கவலைப்படாதே. இன்று உனக்கான பிரச்சனைகள் அது வலித்தாலும் பாவங்கள் தீர்க்கப்பட்டு சுகமான எதிர்காலம், நல்ல எதிர்காலம் உனக்கு மட்டுமல்ல, உன் சந்ததிக்கும் உன் தலைமுறைக்குமே காத்திருக்கிறது. இது உன் சீர சாயப்பா ஷீரடியிலிருந்து கூறும் நல்ல வார்த்தைகள்.
இப்போது கூறு, உன் தலைமுறைக்கும் காத்திருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? இப்போது கூறு பார்க்கலாம். என் காய்ந்த மரமே கல்லடி, ஏன் காய்ந்த மரமே கல்லடிப்படுகிறது? இல்லைதானே? ம் வசந்தமான எதிர்காலத்திற்காக இன்று கொஞ்சம் வலிகளை ஏற்கிறாய். ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா? என்று நீ என்னை சரணடைந்தாயோ அன்றே உன் வலிகளை நானும் சேர்ந்தே சுமக்கிறேன். அதனால் உன் சுமைகளை முழுவதுமாக இறக்கி வைத்துவிட்டு ஆனந்த எதிர்காலத்திற்காக பொறுமையாக காத்திரு. உனக்கானது விரைவில் அனைத்தும் நன்மையாக மாறும். இதோ உனது வலியும் வேதனையும் விரைவில் முடிவுக்கு வரும். என்னை முழுவதுமாக சரணடைந்து விட்டாய் அல்லவா? உன் பிரச்சனைகளுக்கெல்லாம் இதோ உன் சாயப்பா நான் வேலி போட்டு விட்டேன். அந்த வேலியை தாண்டி உன்னை ஒரு துரும்பும் கூட உன்னிடம் நெருங்காது. அதை நான் பார்த்து கொள்கிறேன். என்னை நல்லபடியாக வைத்துக்கொள் சாயப்பா என்று என்னிடம் அன்றாடி கேட்கின்றாய். ஆம், என் செல்ல பிள்ளையை நான் பாதுகாக்காமல் யார் பாதுகாப்பது? என் குழந்தையை நான் பாதுகாக்காமல் யார் பாதுகாப்பது? உனக்கான பிரச்சனையை நீ சொல்லிவிட்டாய். அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காகவே உன் சாயப்பா நான் உன்னோடு வந்திருக்கிறேன். உன் கூடவே பழகி உன் முதுகில் குத்தும் உன் குடும்பத்தாரிடம் சற்று நெருங்கி பழக வேண்டாம். அவர்களை நான் அடையாளம் காட்டிவிட்டேன். அவர்களிடமிருந்து தூர விலகு. அவர்கள் உன் முதுகில் குற்றி உன்னை ஏமாற்றம் பார்த்து உன்னை அழ வைத்து ரசிப்பார்கள். அவர்களிடமிருந்து சற்று விலகிவிடு. ஆம் செல்லமே, மற்றவை உன் சாயப்பாவிடம் எல்லா பிரச்சனைகளையும் என்னிடம் சமர்ப்பித்து விடு. நான் பார்த்து கொள்கிறேன் அவர்களை. ஆம், இது உனக்கானது. பிரச்சனைகளை எல்லாம் சொல்லிவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக இரு. இந்த காலை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.